வந்திருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப்பை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி இந்த நல்லது ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வர வேண்டும் என்று கூறிய அன்பு கட்டளை என்னுடைய இயக்குநர் அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கங்களை கூறி அன்பு சகோதரர் விஷால் அவர்களுக்கும் எதிர்காலத்தில் அவர்களை கைகோக்கவிக்கும் கதாநாயகிக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னது ஓ எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள் தயாரிப்பாளர்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கங்களை கூறி ஏன்னா நான் வந்து ஆறு மணிக்கெல்லாம் நான் டேப்லெட்டை சாப்பிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம் சாப்பிட்றவை இப்போ ஆகிட்டேன் அதனால் அதனால் நான் விஷால்கிட்ட சொல்லிட்டேன் பா விஷால் நான் படம்னா தப்பாக எடுத்துக்காது ஏன்னா உடனே நம்ம வந்து முடிச்சு விட்டுருவோம் இவருக்குப்பா இவருக்கும் ஆகாது அதனால ஓடிவிட்டார் இல்லை இவர் வந்து விட்டார் எதோ சொல்லுவீங்க அப்படிலாம் ஒரு நிகழ்ச்சியும் கிடையாது எனக்கு எல்லாருமே வேண்டியப்பட்டவர்கள் அந்த நேரத்தில் ஒவ்வொரு நேரத்தில் அப்படி அப்படி எதுக்குன்னு அந்த இந்த படத்தில் தான் ஹீரோ வந்து படம் இருந்து எண்டு வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பார் பில்லனு கடைசியில் பில்லுன்னு உதவி கிட்ட போவார் இதுதான் நிகழ்ச்சி அதை எப்படி நீங்கள் நினச்சிக்கிட்டுருக்கீங்களோ அது மாதிரி தான் இது தான் இது இன்டிஸ்ட் ஒரு பிக் ஃபேக்ட் இந்த படம் நல்ல படம் அதை பிரமாதமாக ஓட வேண்டும் ஃபைட்டு வந்து அந்த சகோதரி செஞ்சிருக்கார்ன்றது நான் அவங்களை வந்து பேராண்மை நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன் பேராண்மை தான் பேராண்மையில் பார்க்கும்போது நான் சொன்னேன் ஏ இது தெரியல ஒன்று பெருசாக தெரியல நல்லா செஞ்சுருக்கப்பா ஏன்னா அங்கேயும் ஆறு பொம்பளை நீங்கள் சேர்ந்தாலே ஒரு ரெண்டு பம்பு சேர்ந்தாலே ஒரு கட்சி ஆயிடும் ஆறு பொம்ள் ஒன்றா இருந்து அவன் ஜெயம் ரவி போட்டு வாட்டுறது இப்போ வாட்டுற மாதிரி நல்ல ஒரு வாட்டி அது மாதிரி வாட்டி ரொம்ப பிரச்சனை ஆயிடும் எங்களுடைய அனுமதி ஜெயம் ரவி எப்படி ஒரு நல்ல மனிதன்னு நல்ல ஒரு படத்தையும் வந்தது அதில் கைசிக்க போது நான் பார்த்து சொன்னேன் பிரமாதமாக இருக்குன்னு பட்டு ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க இது வந்து சகோதரர் விஷாலாக இருக்கட்டும் இல்லைனா அவங்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி ஒரு விஷயம் நம்ம ஜாதக பொருத்த மட்டும் தான் பார்க்குறோம் கல்யாணத்தில் அது மட்டும் பார்க்கக்கூடாது ஜாதக பொருத்த மட்டும் பா பார்க்கலாம் அது வேறு அது ஒன்று இருக்கட்டும் ஆனால் உயரத்தில் உங்களோட பெருசாக இடக்கூடாது பணத்தில் உங்களோட பெருசாக இடக்கூடாது அதெல்லாம் நம்ம பார்க்கணும் கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படியே இருந்தார் நல்ல செலெக்ஷன் வெரி குட் செலக்ஷன் ஓ இது வந்து பல பேருடைய வாயில் வெவகிற மாதிரி முழுவது அழுத்திலாம் கவலைப்படாமல் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் எற்றுமையாக இருக்க வேண்டும் இப்போ கூட உதவி பேச சொன்னார் அவர் விஷால் குழந்தை மாதிரி அதெல்லாம் குழந்தை மாதிரிலாம் நம்பாதிக்கணும் அவரு எனக்கு தெரியும் குழந்தைளங்க எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஒரு மனிதன் தெரியாத மாதிரி இருப்பார் அவ்வளவுதானே ஒழிய எல்லாம் தெரிந்த மனிதன் மிக அற்புதமாக அற்புதமான இதயம் கொண்டவர் விஷால் அவர்கள் ஒன்றுமொத்தி நான் இங்கே இருக்கிற பத்திரிகையாள அன்பர்கள் சொல்றேன் தயவுசெய்து இந்த விஷயத்தை நல்லா அழகாக பெருசு பண்ணி இந்த படத்திற்கு வந்தார்கள் இருவரும் ஜோலியாக அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த படத்துக்கு ப்ளஸ் ஆயிடுச்சு படம் ஓடுவதற்கு நீங்கள் இருவரும் ஒரு காரணம் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓட வேண்டும் ஏன்னா ஃபைட் மாஸ்டரை பற்றி சொல்லவே தேவையில்லை நம்ம அங்கே உட்காந்துருப்போம் நம்மளை அடிக்கிற மாதிரியே இருக்குது திம்மு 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 திம்முன்னு உழுவுது அதுக்கேற்ற மாதிரி ஏன்னா நம்ம எம்சிஎல் ஐ வாஸ்ட் சீமானையை பற்றி பேசுவோம் என்னென்ன சீமானெலாம் நல்லா நண்பர் என் பையனுக்கு ஒரு நண்ப அதனால் அவங்க சொல்லுவாங்க ஓடிக்கிட்டே இருப்பான் அந்த பத்து ரவுண்டு ஓடுவீங்க இல்லைங்க சுற்றி பத்து ரவுண்டு ஓடுவாங்க சரிடா பத்து ரவுண்டு சொல்லும் போதே நமக்கு மூச்சு வாங்குது இது என்ன ஏன்னா அந்த அளவுக்கு வெல் ட்ரைன்டு டெடிக்கேட்டடு பர்சன் நீங்கள் விரும்பிருக்கிற ஒரு அந்த ஒரு பெண்மணி வந்து டெடிக்கேட்ட அதனால் கூட என்ன ஆகிவிட்டது விஷாலுக்குன்னு இருக்குன்னு சொன்னாங்க அடுத்த நாளே வந்து என்ன மனுஷன் மாதிரி அதெல்லாம் ஓவர் கம் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாருமே அதனால் நாங்கள்லாம் டெஃபினட்டாக பின்பலமாக இருப்போம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த படம் மிக சிறப்பாக ஓட வேண்டும் ஏன்னா இது ஓடணும் இந்த படம் ஓடணும் ஓடும் என்ற ஒரு நம்பிக்கையோடு எனக்கு வாய்ப்பளித்த மிக்க என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்குகள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி படம்